ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதி உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்; எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர்; தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர், இரக்கம் காட்டுபவர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதி உடையவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையைப் பற்றி பேசுவார்கள். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதி உடையவர்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்று நம்முடைய தியானத்திற்கு திருப்பாடல் 145 கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருப்பாடல் நான்கு விதமாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று, ஆண்டவர் பெரியவர், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் பெரியவர், மகிமைக்குரியவர், இரக்கத்துக்குரியவர், நல்லவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு முதலில் ஆண்டவர் பெரியவர் என்று கூறுகிறார். இந்த நாளில் பெரியவராய் இருக்கக்கூடிய தேவன் ஒருவர் மட்டும்தான். திருப்பாடல் ஆசிரியர் பெரியவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், அவர் இரக்கத்துக்குரியவர். நினைத்து பார்ப்போம், கடவுள் நம் மத்தியிலே இருக்கின்றார். அவர் என்றுமே நம்மை கைவிடுவதில்லை, நம்மை மறப்பதும் இல்லை, நம்மை அவர் உதாசீனப்படுத்துவதும் இல்லை. அவர் பெரியவராய் இருப்பதால் யாரும் அவரை அணுக முடியாது என்ற சூழ்நிலை அல்ல. அவரை நாம் மகிமைப்படுத்த படுத்த அவர் நம்மையும் மகிமைப்படுத்துவார். அவரை உயர்த்த உயர்த்த நம்மையும் அவர் உயர்த்துவார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய இரக்கம் என்றும் மாறாமல் மங்காமல் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. திருப்பாடல் ஆசிரியர் இந்த நாளிலே நமக்கு நினைவூட்டுகிறார். இரக்கப்படக்கூடிய தேவன், நம்மோடு இருக்கக்கூடிய நபர்கள் துன்பமோ வேதனையோ வருத்தமோ கவலையோ கண்ணீரோ நாம் சிரமத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை. நிறைய பெரியவர்கள் வசதி வாய்ப்பு வந்தவுடனே, பணங்காசு வந்தவுடனே அவர்கள் இரக்கத்தை மறந்து விடுகிறார்கள். அவருடைய அந்த உயர்வை மறந்து விடுகிறார்கள். அவருடைய பழைய வாழ்க்கையை மறந்து விடுகிறார்கள். ஆனால் நாம் தேவன் அவ்வளோ பெரியவர், அவ்வளோ மாட்சிமைக்குரியவர், இரக்கத்தின் கடவுளாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர் நல்லவர் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். நல்லவர் ஒருவருக்காக அல்ல, அவர் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவர் நல்லவராக இருக்கின்றார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்க் நற்செய்தியிலே அருமையாக கூறியிருக்கின்றார். நல்லவர் என்று ஏன் என்னை அழைக்கின்றீர்? நல்லவர் என்பவர் விண்ணகத்தந்தை மட்டுமே. ஆகையால் நல்லவர் என்று கடவுள் ஒருவரை மட்டுமே நாம் அழைக்க முடியும். ஏனென்றால் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழியச் செய்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் என்றும் குறைபடாது. அவருடைய நன்மைத்தனம் ஒருபோதும் குறைபடாது. அவர் உயர்ந்தோர், தாழ்ந்தோர், படித்தோர், படிக்காதவர், ஏழை, பணக்காரர், இருக்கின்றவர், இல்லாதவர் என்று நிறத்தை பார்த்து அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் அல்ல. அப்படிப்பட்ட நல்ல கடவுள் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளிலே அவருடைய வல்லமை, அவருடைய மாட்சி, அவருடைய நன்மைத்தனம் நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்றைய நாளில் நாம் நல்லது நினைக்க வேண்டும். நேர்மறை சிந்தனையோடு இந்த நாளை தொடங்க வேண்டும். அப்போதுதான் இவருடைய இரக்கமும் இவருடைய பரிவும் இவருடைய கரிசனையும் இவருடைய உடனிருப்பையும் நாம் கண்டுகொள்ள முடியும் என்பதை இன்றைய நாளுடைய திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஏன் நாம் நம்முடைய கடவுள் பெரியவராக இருக்கின்றார், நல்லவராக இருக்கின்றார், அவரை மாட்சிமைப்படுத்துகின்றோம், அவர் இரக்கம் உள்ளவர், நம் முகத்தில் ஏன் சோகம், ஏன் கவலை, ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த சந்தேகம், ஏன் இந்த மனவிரக்தி? இல்லை, அத்தனையும் இந்த ஆண்டவர் துடைத்து அவர் நமக்கு ஏதோ நம்மை கோட்டையும் மரணமாயிருந்து அவர் நம்மை பாதுகாக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு திருப்பாடல் ஆசிரியரோடு நாமும் இந்த ஆண்டவர் பெரியவர் என்று நம்புவோம், அவரை மாட்சிமைப்படுத்துவோம், அவருடைய இரக்கத்தை அனுபவிப்போம். நாமும் இரக்க குணம் கொண்டவர்களாக, பரிவுள்ளம் கொண்டவர்களாக வாழ்வோம். அவர் நல்லவர், நாமும் நல்லவராக வாழ இந்த நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். ஆண்டவருடைய இரக்கத்தையும் பரிவையும் இன்றைய நாளில் அனுபவிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தே இறைவா, நீர் பெரியவராய் இருக்கின்றீர், நீர் உன்னத கடவுள், உம்மை மாட்சிமைப்படுத்துகின்றோம். நீர் இரக்கம் உள்ளவர், நீ நல்லவர். அன்றாட வாழ்க்கையில நீர் அத்தனை பேரையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். தொடர்ந்து இந்த நாளிலே நாங்கள் பலதரப்பட்ட கவலைகளோடும் வேதனையோடும் துன்பத் துயரத்தோடும் போராட்டத்தோடும் சவால்களோடும் எதிர்பார்ப்போடும் இந்த நாளில் இருக்கின்றோம். அத்தனையும் உன்னுடைய கிருபையால், உன்னுடைய வல்லமையால், உன்னுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பி உமக்கு ஏற்ற பிள்ளையாய் நாங்களும் நல்லவர்களாக இரக்கம் உள்ளவர்களாக, பரிவுள்ளம் கொண்டவர்களாக வாழ கிருபை தரும்படி இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும், பயணத்திலும், படிப்பிலும், வாழ்விலும் நீர் உடனிருந்து உம்மை மாட்சிமைப்படுத்த, நீர் பெரியவர் என்று வாழ்கின்ற பகுதியில் நாங்கள் வாழ்ந்து காட்ட, வேலை செய்கின்ற இடத்துல, படிக்கின்ற இடத்துல வாழ்ந்து காட்ட கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.